Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைல் ஆரி ஒர்க்கு தான். நார்மல் நீடில் தென் நார்மல் மிஷினில் வச்சு போடக்கூடியதான். கிறிஸ்மஸ் வந்துச்சு. ஸோ நிறைய பேர் வந்து இப்போ ஒர்க்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ வர நாட்களில் ரெகுலராக வீடியோஸ் போட பார்க்குறேன். நிறைய வீடியோஸ் ஸ்டோரேஜில் இருக்குது. பட் எனக்கு எடிட் பண்ணி போடுறதுக்குள்ளே டைம் இல்லை, அதனால தான் போடலை. தென் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை முடிச்சதுக்கப்புறம் நீங்களே நினைப்பீங்க, இதுக்கு நம்ம பேசாமல் இப்படி நார்மல் நீடிலே ஒர்க் பண்ணியிருக்கலாமே, எதுக்கு நம்ம ஆரி ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு நினைப்பீங்க. நான் ஆரி ஒர்க் போடுறவ தான். ஸோ இருந்தாலுமே எனக்கு கூட அப்படி தான் தோணுது. அந்த ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணுறப்போ இவ்வளோ பில்டப் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீட்டாக நான் சொல்லி தந்திருக்கேன். ஸோ உங்கள் ப்ளவுஸை நீங்கள் கிறிஸ்மஸுக்கு இது மாதிரி போடுங்க, இல்லை நெக்ஸ்ட் வர பொங்கலுக்காகட்டும் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணி போடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோக்கு லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களை மாதிரி உள்ள கொஞ்சம் பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
எங்கள் ஊரில் கிறிஸ்மஸ்ன்னு சொன்னாலே ஸ்பெஷல் தான். ஸோ ஒரு கஸ்டமர் வந்து 6 ப்ளவுஸ் கிட்ட கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு 4 ப்ளவுஸ் ரொம்ப ஹெவி ஒர்க். ஹெவி ஒர்க்னா ஆரி ஒர்க் நான் இப்போ போடுற மாதிரி தான். ஸோ இந்த 2 ப்ளவுஸையும் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கேன். ஒன்றில் சில்வர் ஒர்க், ஒன்றில் கோல்டன் ஒர்க். இந்த சாணாங்கி பச்சைன்னு சொல்லுவாங்க, டார்க்கு க்ரீனு. ஸோ இந்த க்ரீனுக்கு பார்த்திங்கன்னா நாம் வந்து கோல்டன் கலர் ஒர்க்கு கொடுக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து வீட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். வீட் பீட்ஸில் தான் ஒர்க்கு. இது வந்து நார்மலாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஒர்க்குக்கு நம்ம ஸ்லீவ் தனியாக எல்லாம் வச்சுருக்க வேணாம். ஸோ ஃபஸ்ட்டே நான் த்ரெட்டெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இதில் ஒரு மிஸ்டேக் என்னென்னா, ஜரி த்ரெட்டு நான் ஸ்டிச் பண்ணணும்னு ஐடியா கிடையாது. ஃபஸ்ட்டே நான் ஆர்வக்கோளாறில் த்ரெட்டெல்லாம் எடுத்து அங்கே ஸ்டிச் பண்ணுறதுக்கு பீட்ஸ் எல்லாம் கட் பண்ணி ஒதுக்கி எல்லாமே பண்ணிட்டேன். ஸோ எனக்குமே ரொம்ப மறதி இருக்குது. இப்போது பிஸி ஷெடியூலில் இருக்கிறேன்னா ஸோ எதுவுமே ஞாபகம் இல்லை. நான் வந்து ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன் சைடில் ஜரி வந்து ஸ்டிச் பண்ணணும், பார்க்குறதுக்கு ஆரி ஒர்க் மாதிரி இருக்கணும் இல்லை, ஸோ அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஆர்வக்கோளாறாக எல்லாம் வீடியோ எடுத்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் அதை கட் பண்ணி டெலீட் பண்ணலை. எதுக்குன்னா எல்லாருக்குமே எந்த தப்பு நடக்கும், அதனால தான். இப்போது நான் பீட்ஸை வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ தான் என்ன மண்டையில் உதிச்சுது, ஐயோ நம்ம ஜரி ஒர்க்கு கொடுக்கல அப்படின்னு. திரும்ப ஜரி எடுத்திருக்கேன். 2 த்ரெட்டை இது மாதிரி சேர்த்து சுற்றணும். இல்லை நீங்கள் சிங்கிள் த்ரெட்டாக கூட சுற்றலாம். ஒரு த்ரெட்டை மட்டும் மட்டும் சுற்றலாம் ஜரி. இல்லைன்னா 2 த்ரெட்டை சேர்த்து வச்சு சுற்றிக்குவாங்க டபுள் ஸ்ட்ராண்டாக. இப்போது நான் பாபினில் சுற்றினேன். சேம் கலரில் த்ரெட் எடுத்திருக்கேன். இந்த த்ரெட்டை வந்து மிஷினில் போடணும். பாபினில் சுற்றின அதை வந்து பாபின் கேஸில் போட்டு நம்ம மிஷினில் ஃபிட் பண்ணலாம்.
நான் நார்மலாக நிறைய வீடியோஸ் இது மாதிரி போட்டிருக்கேன், சேனலில் போய் பார்த்துக்கோங்க. இப்போ மிஷினில் இருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்துட்டு ரஃப்பாக ஒரு வேஸ்ட்டு கிளாத்தை கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். எதுக்குன்னா லூப் விழுதா இல்லை சுருக்கங்கள் ஏதாவது இருக்கா கிளாத்தில் அப்படின்னு பார்க்குறதுக்கு தான். அப்புறமா ஓரத்துக்கு இது மாதிரி அடித்து எடுத்தால் போதும். கழுத்துக்கு 2 தடவை அடித்து எடுக்கிறேன். கொஞ்சம் பார்க்குறதுக்கு தெரியணும் த்ரெட்டு நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா ஆரி ஒர்க்குக்கு பேசிக்கே என்னதுன்னா நம்ம செயின் ஸ்டிச் தான். ஸோ பார்க்குறதுக்கு செயின் ஸ்டிச் லுக்குக்கு வேண்டி தான் இந்த ஒர்க்கு கொடுக்கறதுக்காக நம்பர் 8 நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா 8 நீடிலில் வந்து பீட்ஸ் வந்து ஏறுது. சுகர் பீட்ஸ் மட்டும்தான் நம்பர் 10 நீடிலில் போகிறது. இப்போ அவசர அவசரமாக தைக்கிறப்ப நீடில் கூட வேலை காட்டும், இந்த ஊசியில் வந்து நூல் கோர்க்கிறது கூட கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வீட் பீட்ஸை கோத்தெடுக்கலாம். வீட் பீட்ஸை ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறமா இது மாதிரி கரெக்டாக வி ஷேப்பில் வச்சு பாருங்கள். வச்சதுக்கு அப்புறமா நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். உங்களுக்கு தோணுத இடத்துல நீங்கள் குத்துனீங்கன்னா ஒன்றில் பீட்ஸ் வந்து சுருங்கி நிற்கும், இல்லைன்னா த்ரெட் வெளியே தெரிஞ்சிட்ருக்கும். ஸோ இந்த தப்பை பண்ணாதீங்க. கரெக்டாக ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணுங்கள், கரெக்டான ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ அடுத்த பீடை எடுத்து 6 ஆக் பேட்டர்ன் மாதிரி தான் இது மாதிரி அளந்து வச்சு பார்த்துட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஜரி நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறது வெளியே தெரியணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம ஆரி ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வெளியில் சொல்லாமலே கேட்கணும். நம்ம ஆனால் நார்மலாக பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ வெளியில் கேட்கணும், இந்த ஒர்க்கு நல்லா இருக்குது, எங்கே ஆரி ஒர்க் எங்கே கொடுத்து போட்டீங்க? அப்போ தான் நம்ம சொல்லுவோம், இல்லை நீடில் போட்டோம். அப்போது அவங்களுக்கு நீடில் எந்த அளவுக்கு போட முடியுமா அந்த ஒரு கொஸ்டின் வரும் பாருங்கள். ஸோ அதுக்கு வேண்டி தான் இவ்வளோ கஷ்டப்படுறது. இல்லை நம்ம ஏனோ தானோ தைச்சோன்னா இது என்னது, யாருக்கிட்ட கொடுத்து தைச்ச அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னா நம்ம ஸ்டிச் பண்ணாலே ஐயே இது என்னது நீ ஸ்டிச் பண்ணியிருக்க, இதுக்கு நீ வெளியில் ஆரி ஒர்க்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நினை கேட்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. நான் இப்போ நீட்டாக ஒரு 6 லேயர் கிட்ட இது மாதிரி பீட்ஸாக அடுக்கி ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதை நம்ம இப்படியே விட போகிறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி இதே ஒர்க்கை நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், சேம் செருவேறு பச்சை கலரில் தான். ஸோ இந்த ஒர்க்குக்கு நல்லா இருக்கும். பட் இன்னி இதை கொஞ்சம் கிராண்டாக்குறதுக்காக நான் ஒயிட் கலர் பீடு எடுத்திருக்கேன். இந்த டார்க் கலருக்கு நீங்கள் ஒயிட் கலர் பீடு கொடுத்து பாருங்கள், செம்மையாக சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. தென் இந்த சாரியும் சேம் கலர் தான். ஸோ அதுக்கு வந்து அட்ராக்ஷனாக இருக்கும்னு நினச்சேன். அப்புறமா இந்த 6 ஆக் வி ஷேப்பில் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு இடையில இது மாதிரி ஒயிட் கலர் பேழை கொடுத்தேன். நீங்கள் ஒயிட் கலர் ஸ்டோன் வேணும்னா ஒட்ட கூட செய்யலாம். நான் பட் என்ன பண்ணேன்னா ஒயிட் கலர் பேழங்கிட்ட இருந்து ஸோ ஒயிட் கலர் பேழை ஒட்டினேன், ஸ்டிச் பண்ணேன். நீங்கள் வேணால் ஒட்டிக்கோங்க. ஆனால் இது ஃபைனல் லுக்கு பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. எனக்கே தோணுச்சு, என்னடா பெரிய ஆரி ஒர்க்கு இருந்து குறுக்கு ஒடிஞ்சு அப்படி தைக்கிறதுக்கு பேசாமல் இப்படி ஸ்டிச் பண்ணிகிட்டே போயிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா நான் ஆரி ஒர்க் போடுறதுனால எனக்கு அந்த கஷ்டம் தெரியும். தென் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒர்க்கை நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண ப்ளவுஸில் கூட போடலாம். ஸோ உங்களுக்கு இப்போ இந்த ஒர்க்கு பிடிச்சிருந்தா உடனே நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா வீட் பீட்ஸ் வாங்குங்க, வீட் பீட்ஸ் வாங்குங்க, ஒயிட் பேல் வாங்குங்க. 3 mm பேல் தான் ஒயிட் கலர். இதை நீட்டாக நீங்கள் இது மாதிரி ஸ்டிச் பண்ணால் போதும். நான் கழுத்துக்கும் கைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு நானே ரசித்து பார்த்தேன். ஒவ்வொரு ஒர்க்கையும் போடும்போது எனக்கே தோணும், ஐயோ நமக்கு இந்த மாதிரி ஒர்க் பண்ணலையேன்னு சொல்லிட்டு. நான் போட்டு கொடுக்குறதுல மோஸ்ட்லி நிறைய ஒர்க்கு எனக்கு என்கிட்டே கிடையாது. நான் வெளி ஆட்களுக்கு தான் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது. அப்புறமா நான் அந்த டைம் நினைப்பேன், கண்டிப்பாக இந்த ஒர்க்கை எனக்கு போடணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் போட முடியாது, மறந்துடுவேன். இங்கே பாருங்கள், கையும் வந்து நான் ஸ்டிச் பண்ணலை. ஃபஸ்ட்டு ஆர்வ கோளாறுல ஒரு சைடு கழுத்தை மட்டும் ஸ்டிச் பண்ணிட்டேன். தென் கைக்கும் 2 டைம்ஸ் இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். பாருங்கள், தெரியுது செயின் ஸ்டிச் போட்ட மாதிரி இருக்குது. இப்போ கைக்கும் ஃபுல் ஃபினிஷிங்காட்டு ஒர்க்கை கொடுத்துட்டு பார்த்ததுக்கப்புறம் எனக்கே நம்ப முடியல, அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. பார்க்குறதுக்கும் ரொம்ப பார்வையாக இருக்குது பாருங்கள். நம்ம நார்மலாக சுகர் பீடு வச்சு அடுத்து திரும்ப 4 mm பீடு வச்சு ஸ்டிச் பண்ணி திரும்ப சுகர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணினா கூட இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷனாக ஒரு அழகான ஒரு லுக்கு கிடைக்காது. பாருங்கள், நம்ம பார்டர் ஒர்க்கு கொடுக்கறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதுவும் ஆரி ஒர்க் லுக்கில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பீட்ஸ் கூட ஒரு 100 ரூபாய்க்கெல்லாம் வாங்கலாம். 100 ரூபாய்க்கு வாங்கினாலும் நீங்கள் அடிஷ்னலாக வேறு ப்ளவுஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்கள் ப்ளவுஸ்க்கு நீங்களே ஒர்க் பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணவங்க மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.